அமெரிக்கா தூதுவர் மற்றும் பிரதமருக்கிடையில் சந்திப்பு. இலங்கைக்கான அமெரிக்கா தூதுவர் ஜூலி சாங் மற்றும் பிரதமர் கலாநிதி அருணி அமரசூரிய ஆகியோருக்கிடையிலான சந்திப்பொன்று இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இச்சந்திப்பின் போது ஐக்கிய நாடுகள் சபையினால் முன்னெடுக்கப்படும் சமாதான படையணி பீஸ் கிராப்ஸ் கல்வி மற்றும் கலாச்சார பரிமாற்ற திட்டம் குறித்து ஏனைய ஒத்துழைப்பு திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் தூதுவரினால் குறிப்பிடப்பட்டது. அத்துடன் ஃபுல் பிரைட் சர்வதேச புலமை பரிசில் பரிமாற்ற திட்டத்தினூடாக இரு நாடுகளுக்கிடையிலான கல்விசார் உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இங்கு வலியுறுத்தப்பட்டது. சர்வதேச கல்வி மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை அடிப்படையாக கொண்டு அமெரிக்க அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் முன்னணி புலமை பரிசில் திட்டமான ஃபுல் பிரைட் புலமை பரிசில் திட்டமானது 160க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் அறிஞர்களுக்கு கற்கை நடவடிக்கைகள், கற்பித்தல், ஆராய்ச்சி, கருத்தரங்கு பரிமாற்றம் மற்றும் பரஸ்பர உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்த தயாராக உள்ள கல்வி மறுசீரமைப்புக்காக கல்வி அமைச்சு, பரீட்சை திணைக்களம் மற்றும் தேசிய கல்வி நிறுவனத்திற்கு தேவையான தொழில்நுட்ப நிபுணத்துவ ஒத்துழைப்பு அதிகரித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியம் குறித்து இங்கு பிரதமரினால் வலியுறுத்தப்பட்டது. அத்துடன் நாட்டின் மனிதவள அபிவிருத்தி முன்னுரிமைகளுடன் ஒத்துப்போகும் வகையிலான அறிஞர்களை உருவாக்குவதன் முக்கியத்துவம் குறித்து அவர் இச்சந்திப்பில் மேலும் கலந்துரையாடியுள்ளார்.